ஹிந்து, முஸ்லிம், மாட்டிறைச்சி, மசூதி என பேசிக் கொண்டிருக்காமல் 10 ஆண்டு ஆட்சியில் செய்த பணிகளை குறிப்பிட்டு பிரதமர் மோடி வாக்கு கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இந்து முஸ்லிம் அரசியலை பேசினால் தான் அரசியலுக்கே தகுதி இல்லாதவராகி விடுவேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளது பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த மல்லிகார்ஜுன கார்கே, மட்டன், சிக்கன், மங்கள் சூத்ரா, ஹிந்து முஸ்லீம் பற்றி மோடி தான் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர தாங்கள் பேசுவது இல்லை என்று தெரிவித்தார். இதையெல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் மக்களுக்காக என்ன செய்தார்கள் என்பதை சொல்லி மோடி வாக்கு கேட்க வேண்டும் என்று மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தினார்.
मैं नहीं बोले सो शब्द है, ये शब्द तो उनके हैं। आप तुलना कीजिए, क्या उन्होंने बोला क्या नहीं? मटन, बीफ, चिकन, मछली और मंगलसूत्र, ये सारी चीजें, सारे शब्द मेरे हैं या उनके हैं? आप तो खैर सभी पत्रकार हैं और सभी लोगों को जानते हैं, तो मैं बोलता हूँ ऐसी चीजें छोड़ो, तुम्हारे डेवलपमेंट की बात करो, तुम क्या अचीव किए इस 10 साल में, आपकी कामयाबी क्या है, जनता को बताओ, वो बताकर वोट लो। अब हम बता रहे हैं।
நரேந்திர மோடிக்கு பிரியாவிடை கொடுக்க மக்கள் தயாராகி விட்டார்கள் என்றும் ஜூன் 4ஆம் தேதி இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமையும் என்றும் கார்கே நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இந்தியா கூட்டணியின் ஆட்சியில் மாதந்தோறும் 10 கிலோ உணவு தானியம் இலவசமாக வழங்கப்படும் என்றும் கார்கே கூறினார். பாஜகவின் எதிர்மறை பிரச்சாரத்தில் அக்கட்சியே சிக்கிக்கொண்டு தவிப்பதாகவும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 80 தொகுதிகளில் 79 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.